இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் அறுபத்தி எட்டு ஒன்று மூணு. தேவன் எழு எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, மகிமையின் தேவனே, சர்வ வல்லமை உள்ள தேவனே, சகலத்தையும் ஆளுகை செய்கிற தேவனே, இந்த நாளிலும் நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் செய்த எல்லா நன்மைகளுக்காய், கிருபைகளுக்காய், இரக்கங்களுக்காய், தயவுகளுக்காய், காரணங்களுக்காய், ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, இந்த நாள் முழுவதும் நீர் கொடுத்த அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்தீரே. போக்கிலும் வரத்திலும் கரம் கூட இருந்ததே. சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியத்தை தந்தவரே, அனுகூலகத்தின் வாசலையும் அனுகிரகத்தின் காரியங்களையும் தந்தவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுதும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விஷயம் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்கவும் கர்த்தர் ஆண்டவரே வசனத்தின் வழியாக ஒவ்வொரு குடும்பத்திலையும் அதிகாலை உம்மை தேடுபவர்களுக்கு வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த நாளிலே கர்த்தாவே நீர் ஒவ்வொரு குடும்பத்திலும் எழுந்தருளுவீராக. ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாய் இருக்கிற சத்துருக்கள் சிதறுண்டு போகும்படியாய், ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாய் இருக்கிற பகைக்கிற காரியங்கள் எல்லாம் நிர்மூலமாக்கி போடும்படியாய் இயேசுவின் கரத்திற்குள்ளாய் ஒவ்வொரு ஜெபிக்கிற குடும்பங்களையும் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால வேலியடிச்சு பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள் என்று சொன்ன வார்த்தையின் படியே ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான்களா இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக இந்த நாள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, புதிய நாளுக்குள்ளாய் கா வருகிற ஒவ்வொருவரையும் மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடையும்படியாய் கர்த்தர் ஆண்டவரே புதிய காரியத்தை குடும்பத்திற்குள்ளாய் செய்வீராக. எதிர்பார்க்கிற நன்மைகள் ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழ்ந்து களிக்கூற செய்து ஆனந்த சந்தம் சந்தோஷம் அடையும்படியாய் செய்வீராகப்பா. எல்லா துதி கன மகிமையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.